அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை கோபப்படுத்தி நரகத்தில் தள்ளும் பண்புகள் செயல்கள் பற்றி, கஞ்சத்தனமாகவும் கீழ்த்தரமாகவும் செயல்படுபவர்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். இன்னும் மனிதர்களில் நாங்கள் அல்லாஹுவின் மீதும் இறுதித் தீர்ப்பு மீதும் ஈமான் கொள்கிறோம் என்று கூறுவோரும் இருக்கின்றனர். ஆனால் உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லர். இவ்வாறு கூறி அவர்கள் அல்லாஹுவையும் ஈமான் கொண்டவர்களையும் ஏமாற்ற நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் தம்மைத்தாமே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர வேறில்லை. அல் குர்ஆன் சூரா இரண்டு வசனம் எட்டு மற்றும் ஒன்பது. நம் அண்ணல் நபிகள் நாயகம் ஹஸ்ரத் ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளர் அப்பாவியாகவும் உயர்ந்த குணமுடையவராகவும் இருப்பார். ஒரு பாவி ஏமாற்றுபவராகவும் இழிவானவராகவும் இருப்பார். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் அபூதாவூத் ஷரீஃப் நான்காயிரத்து எழுநூற்று தொன்னூறாம் ஹதீஸ். நான் ஒரு தடவை என் பாட்டனார் ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடன் பஸ்ராவின் ஆட்சியாளரான ஹக்கம் பின் ஐயூபிடம் சென்றேன். அங்கு சில சிறுவர்கள் அல்லது இளைஞர்கள் கோழியொன்றை கட்டி வைத்து அதன் மீது அம்பெய்து கொண்டிருந்ததை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பார்த்தார்கள். அப்போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறினார்கள், விலங்குகளை கட்டி வைத்து அம்பெய்து கொள்வதற்கு நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்தார்கள் என்று கூறினார். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் ஹிஷாம் இப்னு ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார சஹீஹ் புகாரி ஷரீஃப் ஐயாயிரத்து ஐநூற்று பதிமூன்றாம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். ஒரு ஞானியிடம் கேட்கப்பட்டது, ஆறாத காயம் எது? அவர் கூறினார், ஒரு உயர்ந்தவன் தாழ்ந்தவனிடம் தேவையாகி பின்னர் அந்த தேவையை நிறைவேற்றாமல் அவரை திருப்பி அனுப்புவது ஆகும். பின்னர் கேட்கப்பட்டது, இதைவிட கடுமையானது எது? நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஒரு உயர்ந்தவர் இழிவானவனின் வாசலில் நின்று கொண்டிருந்து பின்னர் அவருக்கு உள்ளே அனுமதியளிக்கப்படாமல் இருப்பது ஆகும். ஆதார நூல் அல் மர்ஜிஉஸ் சாபிக் பக்கம் ஐயாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து. இப்பண்பு அல்லாஹுவை கோபப்படுத்தி நரகத்தின் பக்கம் சேர்க்கும்.